ஹலோ வியூவர்ஸ், என்னுடைய சேனல் நான் sky is the limit seven six three ஜீரோக்கு மறுபடியும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் தோட்டக்கலையை பற்றி மறுபடியும் பேசலான் இருக்கேன். நானே இப்போ தான் தோட்டம் போட ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் சின்ன வயசில் எப்பயோ போட்ட ஞாபகம், ப்ரைமரி ஸ்கூலில் எங்கள் அப்பா ரொம்ப எங்களெல்லாம் என்டர்
என்கரேஜ் பண்ணுவார்.
அதனால் இன்றைக்கி வந்து தோட்டக்கலைன்னா பின்னால் இலையா செடி கொடி எல்லாம் இருக்கணுமா, அதனால தென்னை மரம் கீழேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து வர தென்னை மரம் பின்னால் பேக் ட்ராப். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது உங்களுக்கு வந்து எங்கள் ரெண்டாவது மாடியில் மொட்டை மாடியில் நான் வந்து தொட்டி வச்சுட்டு ஆரம்பிச்சுட்டு இருக்கேன். நான் பண்ண போகிற ஒரு பாட்டிங்க்கு வே ஆஃப் ப்ரிசர்விங் சம்திங் அதாகப்பட்டது நம்ம சாமானை வந்து பதப்படுத்துறது எப்படி. கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாவெல்லாம் நல்லா அலசணும், அப்புறம் ஜலத்தை வடிகட்டணும், அதுக்கப்புறம் ஒரு துணியில் போட்டு பேட் ட்ரை பண்ணணும், அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி ஏதாவது ஒரு பேப்பர் வச்சு அதில் வந்து சுற்றி நம்ம இல்லாட்டா அரை ஈரமான இருக்க துணியை நம்ம வந்து அதில் வச்சு மூடி கவரில் போட்டு வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வேணும்னு எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். சொன்னேன் இதுக்கு முன்னால். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த வேரெல்லாம், வேறு இஞ்சி, மாங்காய் இஞ்சி, அதுக்கப்புறம் அந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம ப்ரிசர்வ் பண்ணணும்னா ஒரு இஞ்சி ஊறுகாய் பண்ணணும், இஞ்சி மாங்காய் ஊறுகாய் பண்ணணும் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
மஞ்சள்.
வந்து ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுத்து. சரி, இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் ஆகும் எனக்கு இதெல்லாம் எடுத்து ஆள்றதுக்கு. சரி, இதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா one of the way of preservations. அதே சமயத்தில் இது பிளான்ட்டிங்கும் இதே மாதிரி தான். இப்போ வந்து நான் இஞ்சி மாங்காயும் இஞ்சியும் எப்படி நம்ம பிளான்ட் பண்ணி வளர்க்கலாம் அப்படின்னு காட்ட போகிறேன். வாங்க நம்ம தோட்டக்கலைக்கு போகலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இஞ்சியை நான் ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். தொட்டியில் பாதி மண் போட்டு அதில் இஞ்சி அரேஞ்ச் பண்ணிட்டேன். அடுத்த தொட்டியில் நான் வந்து இஞ்சி மாங்காயை அரேஞ்ச் பண்ண போகிறேன். இப்போ இஞ்சி அரேஞ்ச் பண்ணியிருக்க மாதிரியே இந்த வேர் விட்டுருக்க இஞ்சி மாங்காயெல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம் மண்ணில். அதை பாருங்க, வேர் விட்டுருக்கு பாருங்க. இதெல்லாம் மண்ணில் அரேஞ்ச் பண்ணிடலாம். மீதி எல்லாத்தையும் கூட நம்ம இப்போதைக்கு புதைச்சி வைக்கலாம். ஆற்றுக்கு வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணச்சே இதெல்லாம் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். எடுத்து கையில் மறுபடியும் மண் அலம்பி நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது இஞ்சி மாங்காய், இது இஞ்சி. ஓகேவா? இப்படி தான் நம்ம வேரெல்லாம் வளர்க்க முடியும். இப்போ இவ்வளோ கிட்ட கிட்ட வைக்கிறேன்னு பார்க்கக்கூடாது. செடியெல்லாம் வந்த உடனே கொஞ்சம் அப்படியே எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா தனித்தனியாக வேறு தொட்டிகளில் வச்சிடணும். ஓகேவா? இந்த மாதிரி இஞ்சியும் இஞ்சி மாங்காயும் நம்ம அடிக்கணும். உடனே மண் போடணும். நல்லா படிக்கு பாதி முதல்ல போட்டுட்டு இஞ்சி அடிக்கிடலாம். அதுக்கு மேலே படிக்கு பாதி நம்ம மேலே போட்டுடலாம். மண் போட்டுட்டு எந்த செடி நட்டாலும் எந்த கொடி நட்டாலும் எந்த வேற நட்டாலும் நம்ம வந்து உடனே ஜலம் குத்தணும். இங்கிலீஷில் வாட்டர் அடிக்குவேட்லின்னு. ஸோ பாட்டிங் பண்ண உடனே ஜலம் ஃபுல்லாகவே குத்தலாம். என்ன லூஸ் சாயில் இருக்குது, நல்லாவே இழுத்துன்றோம். இப்போ.
அவ்வளோதான். இஞ்சியை வச்சோமா, மேலே மண்ணை போட்டோமா, ஜலத்தை குத்தினோமா. இஞ்சி மாங்காயை வச்சோமா, மேலே மண்ணை போட்டோமா, ஜலத்தை குத்தினோமா. நம்ம ஒரு அஞ்சு நாளைக்கு கம்ஃபர்டபுளாக மறந்து போயிடலாம். ஏன்னா இப்போ இது வந்து குளிர்காலம், டிராபிக் ஜோன், அதனால ஃப்ரீஸ் எல்லாம் ஆகாது. ஸோ இந்த குளிர்காலத்தில் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு நிச்சயமாக ஜலம் இருக்கிற மாய்ஸ்சர் போகும். அப்படி மீறி போகிறலைன்னாலும் நம்ம மழை வரும் இந்த சீசனில். ஸோ கொஞ்சம் மழை வந்து பார்த்துக்கிட்டோம். இல்லை நம்ம மேல்கொண்டு வந்து நம்ம தான் இருக்கவே இருக்கோமே, பார்த்துட்டா போச்சு, ஒன்றும் ஆயிடாது. அதுக்குள்ளேயே நல்ல செ முளைச்சி வெளியில் செடி தெரிஞ்சாலும் தெரியும், வந்து பார்ப்போம். வந்த உடனே நான் உங்களுக்கு மறுபடியும் போடுறேன் இந்த வீடியோ. ஓகேவா?